மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
maayan mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடம் சார்ந்து எத்தனையோ விஷயங்களை எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வந்தாலும் கூட ஒரு புதிய முயற்சி கிளி ஜோசியத்திலிருந்து எத்தனையோ ஜோதிடம் சார்ந்த விஷயத்தெல்லாம் பார்க்கின்றோம். நம்முடைய நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான். குறிப்பாக சொல்ல போனால் சோழி பிரசன்னத்திலிருந்து எத்தனையோ முறைகளை நாம் ஆராய்ந்து பார்த்தாலும் முடிவு என்னன்னா ஒரு நம்பிக்கை. இன்று இல்லாவிட்டாலும் என்றாவது நம் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா என்று கலங்கி நிற்கின்ற மனதிற்கு ஒரு ஆறுதல் தான். அந்த வகையில மாயன் மயன்ல ஒரு அருமையான இது. அந்த நிலையை இப்பொழுது நான் வேறு ஒரு ஜோதிடம் முறையில நாம் அடியெடுத்து வைக்கப் போகின்றோம். இது நம் வாழ்வுக்கு மிகப்பெரிய ஒரு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும்.
maayan mayam நேயர்களுக்கு வணக்கம். சனி வக்ர பயிற்சி அடைகிறாரு. ஸோ மீன ராசியிலேருந்து கும்ப ராசிக்கு வக்ர பயிற்சி அடைகிறாரு. அதோட பலன்களை பார்க்க போகிறோம். இந்த மாதிரி புது புது அப்டேட்க்கு வந்துட்டு நீங்கள் maayan mayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசி நேயர்களோட ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். சனி வக்ர பயிற்சி பலன்கள் துலாம் ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். Three of Swords, Eight of Pentacles reverse, Temperance card straight, the Hanged Woman reverse. So இதில் பார்த்தீங்க அப்படின்னா துலாம் ராசி நேயர்களுக்கு வந்துட்டு the Eight of Pentacles reverse. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு பலதரப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. உங்களுடைய குழந்தைகள் மூலமாக, உங்கள் பிள்ளைங்க இருக்காங்க, பசங்க இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலமாக வந்துட்டு ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. குழந்தைகள் வெளியூரில் படிக்கிறாங்க, நான் ஹாஸ்டலில் தங்கியிருக்காங்க அப்படிலாம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அவங்க மேலே ரொம்ப க சிரத்தை வைங்க. ஏன்னா நம்ம கண் பார்வையில் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நம்ம கண் பார்வையில் குழந்தைகள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த த்ரீ ஆஃப் ஸ்வாட்ஸ் கார்டு என்ன சொல்றது அப்படின்னா, நீங்கள் வீண் பழி, நீங்கள் செய்யாத ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு வீண் பழி ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும். நான் செய்யவே இல்லை, நான் தப்புப்பட்டேன், என் மேலே பழி விழுந்துருச்சு, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய அவமானங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும்.
யாரு கூடயும் எந்த யார் கூட சேர்றோம், சேர்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அதுல வந்து ரொம்ப கவனமா இருங்க. நிறைய பண பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளவு வந்தாலும் பத்தாது அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன், பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயங்கள் இருக்குது. ஆரோக்கியத்தில் குடும்பத்துல உள்ள பெண்கள் குழந்தைகளோட ஆரோக்கியத்துல ரொம்ப கவனம் வைக்க வேண்டிய தருணம் இது. துலாம் ராசி நேயர்களுக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாம் அப்படின்றதுதான் விஷயம். ஸோ இப்போ உங்களோட ரிலேஷன்ஷிப் பெட்டர் ஆகிறதுக்கு, உறவுகள் உறவுகள் கூட இருக்கிற ரிலேஷன்ஷிப்பு, தொழில் மூலமா இருக்கிற ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் பெட்டர் ஆகிறதுக்கு ஒரு அட்வைஸ் அட்வைஸ் ஒரு கைடன்ஸ் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, the timing is just wasn't right for us. புதிதாக ஏதாவது ஆரம்பிக்கிறீங்கன்னா இது சரியான நேரம் கிடையாது. வீடு கட்டுறதுக்கு ட்ரை பண்ணீங்கன்னா கட்ட முடியாது. தொழில் தொடங்க ட்ரை பண்ணீங்கன்னா தொடங்க முடியாது. திருமணத்துக்கு ட்ரை பண்ணீங்கன்னா முடியாது. இப்போ நீங்கள் நவம்பர் பதினஞ்சாம் தேதி வக்ரசனி பயிற்சி முடிகிற வரைக்கும் நீங்கள் எல்லா பக்கமும் கேட்குற ஒரே வார்த்தை முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இது. ஸோ அதுக்கு வந்து யூனிவர்ஸ் என்ன கைடன்ஸ் கொடுக்குது, லைஃப் கைடன்ஸ் கொடுக்குது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். யூனிவர்ஸ் கைடன்ஸ் என்ன கொடுக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். My happiness is the direct reflection of how quickly I can shift my perception from fear to love. So இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும்போது நான் பயந்துப்பேன், உள்ளேயே இருந்துப்பேன் அப்படின்றத விட ஒரு கரேஜியஸாக ஒரு தைரியமாக வந்துட்டு முயற்சிகள் எடுக்கிறது அப்படின்றது தான் வந்துட்டு இந்த டைமை நீங்கள் சர்வைவ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. மேபி இப்போ நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் இப்போ ஃபெயிலியர் ஆகிற மாதிரி உங்களுக்கு தெரியலாம். இப்போ வெளியூர் ஏதாவது போயிட்டு ஜாப் ட்ரான்ஸ்ஃபர் ஏதாவது ட்ரை பண்ணி இப்போ வழி வாய்ப்பே கிடையாது. ஃபாரின் போகணும்னு ட்ரை பண்ணுறீங்களா? வாய்ப்பே கிடையாது. இடமாற்றத்திற்கு வாய்ப்பே கிடையாது. மேபி இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா வக்ர பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அதோட பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முயற்சி பண்ணுங்க அப்படின்றது தான் உங்கள் லைஃப் கைடன்ஸ் கொடுக்குற ஒரே அட்வைஸ். ஸோ இந்த மாதிரியான கஷ்டமான காலத்தில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா சனி பெயர்ச்சி வக்ர பெயர்ச்சிக்காக சனிக்கு ஒரு வழிபாடு பண்ணலாம். ஆஹ் திருத்தணியில வந்துட்டு அகூர்ன்ற ஊர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் பா பாத சனீஸ்வரரோட கோயில் இருக்குது. அந்த சனீஸ்வரர் கோயில்ல வந்துட்டு மங்கள சனி அப்படின்னு தனியாவே சனீஸ்வரர் வந்துட்டு அவங்க மனைவியோட உங்களுக்கு வந்து காட்சி தராரு. ஸோ அந்த மனைவியோட இருக்கிற அந்த சனீஸ்வரரை வந்து போய் வழிபட்டு எள் தீபம் ஏத்திட்டு அப்படியே கையோட அங்க இருக்கிற பாதாள பைரவருக்கு ஒரு எலுமிச்சை மாலை வாங்கி சாத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் உங்களுக்கு வர தீமைகள்ல இருந்து உங்களை தற்காத்துக்க முடியும். ஆஹ் சப்போஸ் அப்படி முடியலை அப்படின்னா வீட்டிலேயே வழிபடுறதுக்கு ஒரு தெய்வம், ஒரு உறுதுணையா இருக்கிற தெய்வம் யாரு அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா யமா, ஸோ யம வழிபாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ யம யமகண்ட நேரத்துல வந்துட்டு அவருக்கு வந்துட்டு நம்ம வந்து எண்ணெய் விளக்கு ஏற்றணும். அகல் விளக்குல வந்துட்டு யம தீபம்னு சொல்லுவாங்க. இவ்வளோ பெரிய தீபம் இருக்கும். அந்த விளக்கை நீங்க ஏத்துனீங்கன்னா ஃபுல் நைட்டு வந்து அது எரியும். அந்த ஒரு விளக்கு ஏத்துனீங்க அப்படின்னா அது வந்து யம தீபம்னு சொல்லுவாங்க. கிராமத்து சைட்லலாம் வைப்பாங்க. வாசல் நிலையில எல்லாரும் உங்க குடும்பத்தினர் எல்லாரும் வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா யம தீபம்னு சொல்லப்படுற அகல் விளக்கு, இவ்வளோ பெரிய அகல் விளக்கு, ரெண்டு கையை சேர்த்தா எவ்வளோ பெரிய சைஸ் இருக்குமோ அவ்வளோ பெரிய அகல் விளக்குல வந்துட்டு வேப்பெண்ணெயை வேப்பெண்ணெயை ஊற்றி அந்த திரியை வந்து வச்சுட்டு நைட்டு நீங்கள் படுக்கும்போது ஏத்துனீங்கன்னா காலையில் நீங்கள் எந்திக்கிற வரைக்கும் வந்துட்டு அது எரியும். ஸோ வீட்டில் இருக்கிற எதிர்வினையான அந்த எண்ணங்கள், நெகட்டிவிட்டி எனர்ஜி, ஆற்றல், எதிர்வினையான ஆற்றல் எல்லாத்தையுமே அந்த யமதீபம் வந்துட்டு எடுத்துரும். ஸோ யம வழிபாடு வந்து இந்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ ராத்திரி வீட்டுக்குள்ளே இந்த விளக்கு ஏற்றக்கூடாது, வீட்டுக்கு வெளியே நிலவாசலுக்கு வெளியே ஏற்றணும். ஏன்னா இது யம தீபம், வீட்டுக்குள்ளே கூப்பிடக்கூடாது யமனை. வீட்டுக்கு வெளியே வந்துட்டு இந்த விளக்கை ஏற்றணும். இவ்வளோ பெரிய அகல் விளக்குல ஃபுல் நைட் எரியிற மாதிரி இருக்கும் இந்த சைஸில், அதில் ஏற்றணும். வீட்டுக்கு வெளியே நிலைவாசல் வெளியே கோலம் போடுவோம்ல அந்த இடத்துல ஏற்றணும். ஸோ இதுதான் வந்துட்டு யம வழிபாடு. நீங்கள் இதை வந்து பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பெட்டராக இருக்கும். ஸோ யம தீபம் ஏற்றுறதுனால கொஞ்சம் வந்துட்டு உங்களுக்கு வந்து அது ஃபேவராக முடியும்.